அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட போர் மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெண்டு ஏக்கர் தரிசு நிலமான இந்த இடத்துல ஆறுநூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. ஐநூறு அடிக்கு மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பி சிஸ்டம் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நியூவாக இப்போ தான் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். தரிசு நிலமான இந்த இடத்துல மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி டு பேரையூர் ரோடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் ஆலம்பட்டி டு சேடப்பட்டி ரோடுன்னு சொல்லலாம். குப்பல் நத்தம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் கிட்டத்தட்ட ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் சிஸ்டம் இந்த இடத்துல ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம்காக பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். பிஎம்எஸ்எம்க்கான மோட்டார் பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் வாரண்டி, டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருடம் வாரண்டின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல முழுமைப்படுத்தியிருக்கிறோம். விவசாய இடத்துல சோலார்பேனல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்போட இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்கள்லேருந்து பாதுகாத்திட இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக அந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணியிருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக இந்த இடத்துல மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் கட் ஆஃப் இது மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாமே இன்க்ளூடிங் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மதுரையை சேர்ந்த மிஸ்டர் ராஜு அப்படின்ற வாடிக்கையாளருக்கான five H P solar water pump installation இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணுன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை மாவட்டத்தில் இந்த ஃபைவ் ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த சைட்டோட வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
இது சேடப்பட்டி பக்கத்தில் உப்பளத்தன்ற கிராமம். இங்கே வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு கேட்டகோட சோலார் சிஸ்டம் வந்துட்டு நிறையா யூடியூப் சேனலில் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ வந்துட்டு அவங்க நிறையா வந்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு நான் ஒரு ஐநூறு அடி போர் போட்டதில் சோலார் வைக்கணும்னு சொல்லி சொன்னேன். ஒரு அஞ்சு ஹெச்பி போர்வெல் வந்துட்டு மோட்டர் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரேட்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நம்ம நமக்கு ஓரளவுக்கு ஃபார்மருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக வராங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இங்கே வேலை செய்கிற டீமும் வந்துட்டு நம்ம என்ன எந்த மாதிரி கேட்குறோமோ அதில் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிற போது அதுவும் பண்ணி தராங்க, நல்லபடியாக பண்ணி தராங்க. நல்லா இருக்குது. நல்லா வெ வெயில் நல்லா கிடைக்கும் போது நல்லா தண்ணியோட நல்லா இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக தெரியுது. இதனால் வந்துட்டு எனக்கு கரண்ட்டு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு வருஷமாக நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன். அதுக்கு உண்டான இதை வந்துட்டு சோலார் போடுறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.